இந்த 4.5 வருஷமா நீங்கள் மக்கள் பணி செய்யலை, இந்த 6 மாசமா மக்கள் பணி செஞ்சீங்கன்னா தான் நம்ம ஆட்சிக்கு வர முடியும். எல்லாமே கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளை வீட்டுக்கு அனுப்புகிற வேலையில எல்லாம் இறங்கிட்டாங்க. அதனால் தயவு செஞ்சு அவன் தொகுதியில் போய் வேலையை பாருங்க. ஊர் சுற்றுனது போதும், சம்பாதிச்சது போதும், கட்டிங் போட்டது போதும், கொலை செஞ்சது போதும், எல்லாத்தையும் நிப்பாட்டு அப்படின்றதான் முதலமைச்சர் கொடுத்துருக்க மெசேஜ்.
அதாவது ஓட்டு போடாதவங்க கூட எங்களை புகழக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம்னு சொல்லி முதலமைச்சர் சொல்றாரு.
ஓட்டு போட்டவனே ஏற்கனவே வருத்தப்படுறான். இந்த மாதிரி ஓட்டு போட்டவனே அடுத்த வாட்டி ஓட்டு போட மாட்டான். ஓட்டு போடாதவனை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஏற்கனவே ஓட்டு போட்டவனே அடுத்த வாட்டி ஓட்டு போட மாட்டான். வேணா எழுதி வச்சிங்க, திமுகவோட ஓட்டு வங்கி சரிபாதியாக இந்த எலெக்ஷனில் சரியும். திமுகவுடைய வாக்கு வங்கி வர 2026 எலெக்ஷனில் சரிபாதியாக சரிதா இல்லையான்னு எழுதி வச்சிங்க.
சரி, இது எங்கே போய் சரியும்? அது
வேற இடத்துக்கு போவோம், ஏடிஎம்கேக்கு போவோம், இல்லை tvk க்கு போவோம், வேற இடத்துக்கு போவோம். எமர்ஜ் ஆகி வருவாங்க, புது லீடர்ஸ் எமர்ஜ் ஆகி வருவாங்க.
இப்போ இல்லை இப்போ திமுக ஆட்சியில் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் இருக்குது. அதிமுக எதுவுமே இல்லையா?
ஏங்க இந்த அளவுக்கு கிடையாதுங்க, ஒன்றுமே இல்லை. கஞ்சா போதை ஒன்றுமே இல்லை. கஞ்சா போதையை பற்றி நம்ம டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம்.
இப்போ அந்த இது 13 பேர் கொன்னதெல்லாம் இந்த கணக்கில் வராதோ அது?
அதாவது நான் சொல்கிறேன், ஏங்க ஸ்டெர்லைட்டில் நடந்தது அன்னைக்கு நடந்தது ஒரு கலவரம். அதை வந்து நம்ம சரின்னு பேசவே இல்லையா?
சரி, அப்பயும் நீட் மரணம் நடந்துச்சு.
இல்லை ஒரே நிமிஷம் இருங்க, சரின்னு சொல்லி நம்ம பேசவே இல்லை. அதை முடிச்சுட்டு நம்ம அடுத்ததுக்கு போவோம், ஓகேவா? இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் ஆச்சுல்ல. இந்த ஸ்டெர்லைட் வழக்கில் கொல்லப்பட்டவங்களுக்கோ இல்லை அந்த கொலையை செய்தவர்களோ என்ன நீதி இந்த ஆட்சி வாங்கி கொடுத்துச்சு?